வணக்கம் நண்பர்களே. இப்போது கொஞ்சம் முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம். இவங்க என்னென்ன சொல்லி வந்தாங்க, குறைஞ்சபட்சம் அரசு ஊழியர்கள் தான் அந்த இதெல்லாம் கொண்டு போகிறது மிஷினரிஸு, அது என்ன செய்யலை, மக்களுக்கு என்ன செய்யலை, மீறி இந்த பாலியல் பலாத்காரம் இன்னும் இன்னும் பேர் எல்லாமே அரிசியாக அடி அடுக்கியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கும் தெரியும் நடைமுறையில். இந்த லட்சணத்தில் இரநூத்தி முப்பத்தி நாலும் சொல்ல முடியாது அப்படின்னு பில்டப் போடுறோம். அங்கே நாலு பேர் இன்னும் ரெண்டே மாதம் தான் அங்கேருந்து கழட்டுருவோம். ஆப்ஷன் இருக்குது அவங்களுக்கு கூட்டணியிலேருந்து. இந்த பக்கம் கூட்டணிக்கு விஜய் சீமான் கூட கேட்குறேன், அட்லீஸ்ட் விஜய் சேர்ந்தா கூட போதும்னு சொல்லியிருக்கோம். இதெல்லாமே ஒன் ஆர் டூ மந்த்ஸ் நீங்கள் பொறுக்கணும். ஜூலை மாதம் முடியும் என்னென்னு அவங்க அப்படியே எல்லோரும் ஓப்பனாக வச்சுட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அதுதான் இது, வேறு ஒன்றும் இல்லை. இங்கேருந்து ஒரு வேளை நப்பாசையில் விஜய்கிட்ட போவாங்க. யார்? அந்த காங்கிரஸ் உட்பட. ஏன்னா அந்த கூட்டம் ஓட்டு வராது. ஆனால் இவங்களுக்கு அந்த மித்து கிரியேட் ஆகுது இல்லையா விஜயை நோக்கி, அதுக்காக வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இவர் வந்து அந்த பய பயத்தில் பதட்டுறது. அப்புறம் பாய்சன்காரெலாம் யார் யார் இருக்கான்னு சொல்லணும் லிஸ்ட்டு எல்லோரும் சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லாமல் இங்கே பாய்சன்காரங்களாக இருக்கிறதாக அதுதான் அங்கே போக சொல்லி டைம் கொடுத்தாச்சு. இன்னும் அவங்களாம் காப்பாற்றி கோ கோத்தி வச்சுட்டு இருந்தா சாலை அரசாங்கத்தில். ஸோ இதுக்கெல்லாமே முடிவு கட்ட போகிறாங்க. பிளான் போட்டார் அமித்ஷா. இன்னும் கொஞ்ச நாள் தான். ஏன்னா இவனெல்லாம் அண்ணாமலை சொல்லாமல் திருப்பி விடவே கூடாது. விட்டா எல்லாம் மொட்டை அடித்து பறந்துடும் ஃப்ளைட்டில். ராஜபக்சே ஸ்ரீலங்கன் ராஜபக்சே மாதிரி ஆயிரும் போல. அதுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு தான் பார்த்துட்ருக்கான் தீவிரமாக. இது ஒரு அண்ணாமலை சொன்ன மாதிரி இது ஆரம்பம்தான். இன்னி தான் பல வான வேடிக்கைகள் இருக்குது. அந்த கொடுத்ததெல்லாம் இன்னி இருக்கும். அதுக்கப்புறம் அண்ணாமலைக்கு வேறு இப்போ ஒரு உயர் பதவி கொடுக்க போகிறாங்க போல் தெரியுது. இன்னும் கூட நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. அவர் இன்னும் அமெரிக்காவில் தான் ஸ்பீச்செல்லாம் கொடுத்துட்ருக்காரு தமிழர்கள் தமிழர்கள் மத்தியில். ஸோ வந்தப்புறம் தான் என்னன்னு தெரியும். அது மந்திரியெல்லாம் வேண்டாம், நான் இருபத்தாறுக்கு அப்புறம் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன் இல்லையா. அதனால் இங்கே ஒரு தென் மாவட்டம் ஏதோ ஒரு அமைப்பில் வந்து ஒரு இது கொடுத்து பிரச்சாரம், அந்த மாதிரி ஒரு லெவல் கொடுத்து பிரச்சாரத்துக்கு ஏறெடுக்க போகிறாங்க. ஏன்னா கேரளாவுக்கும் வரப்போகுது எலெக்ஷன் இருபத்தாறில். அந்த மாதிரி பரவலாக யூஸ் பண்ணிப்பாங்க. முக்கியமாக குறிப்பாக தமிழகத்துக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா சொல்லியிருக்கார் இல்லையா அவர் இங்கே தான் இருப்பார். அதுதான். ஸோ இனி அது இருபத்தாறில் கனவுல கூட நினைக்கக்கூடாது. ஜென்மம் வந்ததுக்கும் இருபத்தாறு மட்டும் இல்லை, எப்போவுமே திமுக வரக்கூடாது. அந்தளவுக்கு பண்ணி விட்ருவோம்.